மடத்துக்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் கனியூர், காரத்தொழுவு, துங்காவி, மருள்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பல கிராமங்களில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் இருந்தும் அதிகாரிகள் தொடர்ந்து காலதாமதம் செய்கின்றனர். பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மாநில தொழிற்சங்க அமைப்பாளர் குணசேகரன் குற்றம் சாட்டினார். tiruppur மாவட்ட செயலாளர் மூர்த்தி, மாநில குழு உறுப்பினர் அப்பாஸ், தொழிற்சங்க பொறுப்பாளர் பால் நாராயணன் உள்ளிட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். தொடர் தாமதம் ஏற்பட்டால் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்த போராட்டக்காரர்கள் துணை வட்டாட்சியர் விஷ்ணு கண்ணனிடம் மீண்டும் மனு அளித்தனர்.
தமிழக அரசு வருவாய்த்துறையே இன்றைக்கு இந்த பகுதியில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். இவர்கள் இன்று வரை பல கட்ட போராட்டங்களிலே விண்ணப்பங்கள் கொடுத்தும் இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் செவிசாய்க்கவில்லை. இங்கே இருக்க பக்கத்தில் சாமராய் அப்படிங்கிற கிராமத்தில் ஜே ஜே நகரில் இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்து அந்த வீட்டுமனை பட்டாவை ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேலே விற்கிறாங்க. அதை ஒட்டி இல்லாமல் மருள்படிங்கிற பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அதை எதையுமே அரசாங்கமும் ஆட்சியாளரும் அதிகாரிகளும் கண்டுக்கல. அந்த இடத்தையாவது இந்த ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக தொகுத்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே வந்து சுமார் ஐயாயிரம் குடும்பங்களுக்கு மேலே இங்கே வசித்து வர்றாங்க. எல்லாம் ஒரே வீட்டில் அப்பன், பையன், புள்ள, அம்மா, பேரன், பேத்தியோட வசிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாக இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்க வேண்டும். எப்படி ஒரு ஓட்டுக்கு ஒரு நபர்னு சொன்னீங்களோ அது மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஒரு இலவச வீட்டுமனை பட்டாவை இந்த அரசாங்கமும் இந்த வருவாய்த்துறையும் வழங்கியாக வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி யூசிபியின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். அப்படி கிடைக்காத பட்சத்திலே இந்த இடத்திலே மிகப்பெரிய அதிகாரிகள் யாரும் எங்கும் நடக்க முடியாத அளவுக்கு நடக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை மாநில அளவிலே எங்களது மாநிலத்தினுடைய அனுமதியோடு நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்காக இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்டின் சார்பில் பலமுறை இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தோம். ஆனால் இதுவரை தமிழக அரசு இந்த வருவாய்த்துறை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அது ஒரு பகுதியாக இன்னைக்கு மீண்டும் ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து இன்னைக்கு தாலுகா அலுவலகம் முன்பு ஒரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு வருவாய்த்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கேட்டுக்கொள்கிறோம். கோரிக்கையின் மீது உடனடியாக பரிசீலனை செய்து பட்டா வழங்காத பட்சத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறும் என்பதையும் அனைவர் பொதுமக்களும் ஏழை எளிய மக்கள், வீட்டு மனை பட்டா இல்லாத மக்கள் அனைவரும் உள்ளிருப்பு போராட்டம் செய்து சமையல் செய்ததோடு பட்டா வழங்கும் வரை காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்பதை தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.